அண்ணே அண்ணே எங்கண்ணே? அண்ணே இங்க கொஞ்சம் வேகமா வாங்கண்ணே. அடுத்த அதுக்கு அடுத்த மேட்ச் நம்ம மேட்ச்ண்ணே. ஒரே ரோடு தான் நேரா வேம்பத்தூர். அண்ணே அவ்வளோதான் கடைசி டீம்ண்ணே. அண்ணே வாங்க வேகமாண்ணே. கடைசி டீம்ண்ணே அவ்வளோதான். அடுத்து செகண்ட் ரவுண்டு தான். ஆ வாங்க வாங்க வேகமா வாங்க.
சவுண்ட் அதிகமா வருது. எஸ்எஸ்டிக்கு ஒன்று எடுத்து விளையாட பண்ண மற்ற எந்த இடமே
நான்
முன்னாடி என்ன மற்ற
டேய் உங்க எல்லா டெசர்ட் வச்சு விளையாடுங்கடா. இதான்டா அதான் ஓப்பன்டா.
என்னடா நான் இங்க
நான் சித்தார்த் விளையாடுமா? ஏய் இல்லடா, ஏன் பேர் தானே ரெண்டு பேரும் வராங்க.
நான் பின்னாடி நிக்கிறேன்டா, கவனிக்கிறியா?
Toss by Ladanendal
ஏ நான் டெசர்டிங்கள் எடுத்தா மேட்ச் முடியும். பிஆர்ல இந்தியாஸ்ல எடுங்க. பிஆர்ல
பிஆர்ல இருந்தா நல்லா இருக்காங்க.
ஒரு வாட்டி
ஆக ஆக அருமையா அருமையா பொறுமை பொறுமை.
பிஆர்ல ஒரு ஒரு மேப்ல கேட் விளையாடு நீ சும்மா.
Right round.
இப்போ தெரியுதா துண்டு இருக்குது.
ஏ ஆமா, நான் முன்னாடி கடிச்சுண்டா.
ஆக ஆக சூப்பர்யா சூப்பர்யா.
மேல கிடந்துச்சு, நானே எடுத்துட்டேன். இப்ப இல்லடா, ஏன்டா ஒரு
இரண்டு புள்ளிகள் லாடனேந்தல் இரண்டு புள்ளிகள் பெற்றுள்ளனர்.
ஏய் போட்டான்டா இவன் எனக்கு
அருமையா அருமை அருமையான ஆட்டம். சூப்பர் சூப்பர்யா சூப்பர்யா.
பண்ணிருக்கலாம்.
புள்ளிகள் எதுவும் இல்லை.
என்ன கிளப் பட்டு
முடிச்சுண்டா.
தம்பி எமௌண்ட்டுப்பா.
தனது அணிக்காக மேலும் பல புள்ளிகளை பெற லாடனேந்தல் வீரர் களமிறங்கியிருக்கிறார்.
இப்போ வராது, முன்னாடி
அப்படி பப்ஜி விளாண்டுத்துறாங்க. பப்ஜி ஃப்ரீ ஃபயர் விளாண்டுத்துறாங்க.
ஏ நான் பழைய பழைய மாதிரி
சூப்பர்யா. ஆகா சுத்தியா சுத்தியா.
டெசர்டிக்கெல்லாம் இல்லையா?
டேய் அடுத்த நம்ம இந்த கணக்கு சொல்லுவோம்.
ஆ இது அதான் இல்லை, கதவு கதவு
அது ஒன் பஞ்சுடா மேல ஏறக்கூடாது.
சார் ரெடியா சார். இதனை தொடர்ந்து ஆடக்கூடிய முகிலர்கள் ஸ்போர்ட்ஸ் கிளப் பி அணியினர் அவர்களை எதிர்த்து ஆடக்கூடிய
அடா என்னை விட்டு என் திவ்யா என்னடா இங்கிட்டு இங்கிட்டு ஏறி
நான் முடிச்சிண்டா.
நீ பழைய விலைக்கு மறுபடியும் வர மாதிரி இருக்கு லைட்டா.
அருமையான ஆட்டம்யா, சூப்பர்யா, சூப்பர் வீரர்யா. பிடிச்சுப்பார், பிடிச்சுப்பார், தொட்டுப்பார், பிடிச்சுப்பார்.
Mugilarul sports club B Pacheri அண்ணே வெயிட் போட வாங்கண்ணே. முகிலருள் ஸ்போர்ட்ஸ் கிளப் பி அணியினர் பச்சேரி அணியினர் வெயிட் போட வந்துடுறேனே.
விளையாடுவா. விளையாடி நீ ஏன் தானே வருவாங்க கொடுத்தாங்களா?
நடுவர் சொல்றாரு கேளுங்கப்பா.
விளையாடுன்னு சொல்லிட்டு போகணும். விடு, நீ விளையாடுன்னு சொல்லிட்டு நீ விளையாடுன்னு சொல்லிட்டு இப்படிதான் முன்னாடி
பம்பு பயலுங்க.
எம்டன் வச்சு விளையாடுமா? எம்டனு நீ
திருவாடி
ஏன் ஏன்டே இங்க வருது?
ஆக ஆக அருமையா, அருமையா, அருமை.
ஏன்
நைனார்பேட்டை ஒரு பாயிண்ட், வெற்றி புள்ளி.
தமிழ்
அண்ணே வாங்கண்ணே. முகிலருள் பி பச்சேரி வெயிட் போட வந்துடுறேனே.
ஆக அருமையா, அருமையா, சூப்பர்யா, சூப்பர்யா, அருமையான ஆட்டம்.
முகிலருள் பி பச்சேரி வெயிட் போட வந்துடுறேனே.
கடைசி ஐந்து நிமிடம்.
அருமையா, அருமையா, சூப்பர்யா, சூப்பர்யா,
ஏன்னா அந்த கல்யாணத்தை இங்க அழுத்தி பிடிச்சானே விளையாடுவாங்க.
டேய் வாடா, டேய் ஒருத்தன் லாஸ்ட் அடிச்சு அவன ஒண்ணு என்ன ரிவ்யூ பண்ணலடா, அவன போய் கில்லர் அடே அவன் அவரை போய் கில்லர் பண்றா ஓடுறா.
ஐந்துக்கு ஒன்று
தோமு சாவுடா பாட்டு.
புள்ளிகள் முன்னிலையில் லாடனேந்தல்.
தமிழ் ஒரு மட்டுமாடா.
வர்றது இந்த இந்த ஒரு புல்லட் வருது.
ஏய் உட்காந்துக்கோ டக்குனு.
ஐந்துக்கு இரண்டு புள்ளிகள் முன்னிலையில் லாடனேந்தல்.
பாட்டு தான்டா நூறு குட்டி டக்குனு ஒரு டப்புடா. டேய் அப்படியே நினைச்சு ஓப்பன்ல போய் டப்பு. என்னடா நீ பத்து இல்லாம டேய் அடுத்த ரெண்டு மேட்ச் நான் விளையாடு.
கடைசி நான்கு நிமிடம்.
ஏய் அவன் அங்கிட்டு போயிட்டேன்டா.
பாத்துட்டு பாத்துட்டு ஏன் தோத்துன்னு சொல்லிட்டு
டேய் ஜோன் சரி பண்றாராம்டா அவரு.
அண்ணே முகிலருள் பி வெயிட் போட வாங்கண்ணே. பச்சேரி இது உங்களுக்கான இரண்டாம் கட்ட அழைப்பு. டாடா சைடா மாறுறதுக்கு முன்னாடி வந்துடுங்கண்ணே. நீங்க வருத்தப்படாதீங்கண்ணே, டைம் கம்மியாக தான் கொடுப்போம். சைடா மாறுறதுக்கு முன்னாடி வந்துடணும். முகிலருள் பி பச்சேரி சைடா மாறுறதுக்கு முன்னாடி நீங்க கண்டிப்பான முறையில் வெயிட் போட்டுருக்கணும்ண்ணே.
அருமையான ஆட்டம்யா.
ஐந்துக்கு மூன்று இரண்டு புள்ளி முன்னிலையில் லாடனேந்தல்.
எத்தனை இருக்குமா? நல்ல ஒன்று
சூப்பர்யா.
எனக்கு உட்பேக்கில் ஆட தெரியாதுடா.
எனக்கு ஏதோ ஒரு உட்பேக்கு நல்லா ஒன் கேப் வரும்டா. முன்னால அடிக்கடி ஒன் கேப் அடிச்சு ட்ரெயினுக்குலாம் போய் பழகணும். உனக்கு கேப் நான் இப்போ கற்றுட்டு நான் பயங்கரமாக பழகிக்கிட்டு இப்போ விளையாடி விட்டு போச்சு உனக்கு.
நான் டெசர்ட்டுக்கு பழகுனேன்.
என்ன ஒரு ரவுண்டாண்டா திரும்ப விளையாட்டு சும்மா நம்ம பண்ண என்ன தப்பு?
கடைசி மூன்று நிமிட ஆட்டம். ஐந்துக்கு மூன்று, இரண்டு புள்ளி முன்னிலையில் லாடனேந்தல்.
அண்ணே ரெடியா இருந்தாங்களே.
ஐந்துக்கு மூன்று.
முதல் சுற்று போட்டிகள் இன்னும் சரியாக இரண்டு போட்டிகள் முடிவு உள்ளது.
ஆகா ஆகா,
முகிலருள் பி பச்சேரி வெயிட் போட.
இல்லடா
அருமையா, அருமையான வீரர்.
இரு அணிகளும் சமநிலைகள் ஐந்து ஐந்து. கடுமையான போராட்டம்.
இரண்டு அணிகளும் சமநிலையில்.
அஞ்சு நாலு லெவல் பண்ணிருக்கலாம் இதை. நான் நாலு லெவல் பண்ணிருக்கலாம். யூ இப்போ அஞ்சாறு லெவல் போட்டி நாலு லெவல்
இடைக்காட்டூர்ல இருந்தா இடைக்காட்டூர்ல இருந்து எவ்வளவு எங்க வந்துட்டீங்க?
யூ நான் மூணு லெவல்
ஐந்துக்கு ஐந்து.
கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். Last two minutes.
சரி ஓகே ஓகே வாங்க வாங்க,
சும்மா நான் பண்ண தப்பு என்ன? ஓட்டணும் போய் விளாண்டோம்ல.
சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்க.
ஆ நம்ம நம்ம கண்ணு விளாண்டோம்லடா. நான் கில்லு உனக்கு
என்ன கார்ல தானே வராங்க? ஆ வழி மாறி போயிட்டாளா?
நைனார்பேட்டை மேலும் ஒரு வெற்றி புள்ளிகள்.
ஆறுக்கு ஐந்து, ஒரு புள்ளி முன்னிலையில் நயினார் வேட்டை.
சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்யா. நயினார்பேட்டை மேலும் ஒரு புள்ளிகள்.
ஏழுக்கு ஐந்து, இரண்டு புள்ளி முன்னிலையில் நயினார் வேட்டை.
கீழே பாடுறா. டேய் கண்ணு அடிக்கலையா? கண்ணு
நயினார்பேட்டை மேலும் ஒரு புள்ளிகள்.
பத்துக்கு ஐந்து புள்ளிகள் முன்னிலையில் நயினார் வேட்டை.
சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்யா.
வாங்க வாங்க வாங்க. அடுத்து அதுக்கு அடுத்து அதுக்கு அடுத்த ஊர் நான் அந்த ஊர் தானே.
பதினொன்றுக்கு ஐந்து, கடைசி நிமிட ஆட்டம். புள்ளிகள் முன்னிலையில் நயினார் வேட்டை.
என்ன ஏதாவது அடிச்சா அது நல்லா அடிச்சான். ஆனா லாஸ்ட்
அண்ணே பச்சேரி முகிலரசு சக்தி முகிலருள் பி அமரு சொன்னீங்க வாங்க.
மேலும் இரண்டு புள்ளிகள்.
அண்ணே பச்சேரி வாங்கண்ணே.
நீ மட்டும் சொன்னீங்களப்பா.
ப்ரோ.
ஏ ரெண்டு பேரும் ரெண்டு ஆசை நிற்கிறாங்கடா. புல்கட்டி உனக்கு அப்புறம் கொடுக்கும்.
நயினார்பேட்டை மேலும் ஒரு வெற்றி புள்ளிகள்.
ஆளே பார்க்க முடியல, ஆனா என்ன அடிக்கிறாங்கடா.
தற்போது நடந்து கொண்ட ஆட்டத்தில் நயினார்பேட்டை அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றனர். சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திய லாடனேந்தல் அணியினருக்கு வாழ்த்துக்கள். அண்ணா லாடனேந்தல் அப்படி இல்லைங்கண்ணே, லாடனேந்தல் இல்லைங்கண்ணே.
ஒரு நிமிஷம்.
சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திய லாடனேந்தல் அணி.
டிலே பண்ணாதீனே. அதனைத் தொடர்ந்து எழுச்சி தமிழன்
வெற்றி பெற்ற வீரர்களுக்கு.
எழுச்சி தமிழன் கபாடி குழு அவர்களை எதிர்த்து ஆடக்கூடிய.